அன்பு நாளை விடியலில் பார் உறவிடம் இருந்து உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை உன்னை எப்போதும் என்னுடைய பொறுப்பில் எடுத்துக் கொள்வேன் சோதனை காலம் வரும்போது பயப்படாதே கலங்காதே தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவது போல

நான் உனக்கு ஜெயம் தருவேன் கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே அது உன் பூர்வ ஜென்ம கருமா இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு நான் பார்த்து கவலைப்படாதே தங்கமே நான் உன்னோடு இருக்கின்றேன் வலம் கொண்டு திடமான மனதோடு இரு உன்னை ஒருபோதும் நான் கை விடவே மாட்டேன் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கை விடுவதும் இல்லை எது வந்தாலும் நீ கலங்காதே சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு தருவேன் தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பேன் உனக்கு பின் இருப்பது நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட்டதே இல்லை உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும் உனக்கு கவசமாய் நான் இருக்கின்றேன் அதே போல் நீ மனதார நேசிக்கின்ற உன் பிரிய அதிர்ச்சி ஒன்று வரும் உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாட்டு தொலைவில் இல்லை நீ தவமாய் வேண்டி நின்ற உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற போகின்றது நீ சிந்திய கண்ணில் இனி ஆனந்த கண்ணீராக மாறும் உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவே இல்லை செல்வமே மகிழ்வுடன் வாழ் நீ எந்த அவரை உயிராக நேசித்தாயோ எந்த நபர் உன்னிடம் வரவேண்டும் என்று ஏங்கினாயோ அந்த நபரிடமிருந்து நாளையே உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியான செய்தி வரும் அந்த நபர் இனி உன்னை விட்டு ஒரு நொடி கூட பிரிய மாட்டார் வாழ்ந்தால் உன்னோடு மட்டும் தான் வாழ்வேன் என்று கூறி உன்னை தேடி வருவார் அவரை மனதார ஏற்றுக்கொள் ஓ முருகா